பேனிக் அட்டாக் இருக்குது, நைட் டைமில் இருக்குது அப்படின்னா நான் போகிறேன், பூஜை ரூமில் போய் அப்படியே ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் நடக்கிறேன், பூஜை ரூமில் போய் விபூதி போட்டுக்கிறேன், அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் அடங்குது. என்னது அப்படின்னா நைட்டு சாப்பிட்றத சீக்கிரம் சாப்பிட்ருங்க. ஹார்ட்டு படபடன்ட்டு இருக்கா, பேனிக் அட்டாக் இருக்கா, சாப்பிட்றத சீக்கிரம் சாப்பிட்ருங்க. 6 மணிக்கு மேலே சாப்பிடாதீங்க. ஈவினிங் காஃபி டீ குடிக்காதீங்க. வயிறை குளிர வைங்க. நீங்கள் அந்த சாயங்காலம் கொஞ்சம் மெல்ல வாக்கிங் போய், மெல்ல கொஞ்சம் அப்படி வெளியே போய், இல்லை கார்டனிங் அப்படி முதலிய வேலைகளில் ஈடுபட்டால் நல்லது. ஓகே, ஸோ நைட்டு நீங்கள் நல்லா சாப்பிட்டீங்கன்னு வைங்க, சாப்பிட்டுட்டு படுத்தீங்கன்னு வைங்க, அந்த ஃபுல் ஸ்டமக் வந்து எப்பவும் இப்படி தான் இருக்கும். சாப்பிட சாப்பிட விரிவு கொடுக்கும். இந்த ஃபுல் ஸ்டமக்கு எதுக்கு இருக்குது? ஹார்ட்டுக்கு கீழே ஸ்டமக் இருக்குது. ஸோ நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா ஃபுல் ஸ்டமக் போய் ஹார்ட்டை தொடும், ஹார்ட்டை அமுக்கும். ஸோ படபடப்பு ஈஸியாக வரும். மத்தியானம் நிறைய பேருக்கு படபடப்பு வரும். சாப்பிட்டுட்டு படுத்தேன் மேடம், பட பட படன்னு அடிச்சுது, அதனால் நான் சாப்பிட்டுட்டு தூங்கவே மாட்டேன், உடனே எழும்பிடுவேன். எஸ், சாப்பிட்ட உடனே படுக்கக்கூடாது. After supper walk a little அப்படிம்பாங்க. ஓகே, ஸோ நீங்கள் அதை தன்னால் செய்கிறீங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு படபடப்பு வருது, எழும்புறீங்க, அங்கங்கே அங்கங்கே நடக்கிறீங்க, பூஜை ரூமில் போய் நீங்கள் விபூதி வைக்கிறது உங்களுக்கு மனசுக்கு ஒரு தெம்பு கொடுக்கும். ஓகே, ஸோ சாப்பிட்ட உடனே படுக்காதீங்க, சீக்கிரமாக சாப்பிட்டு முடிஞ்சுங்க. இந்த பேனிக் அட்டாக் அப்படி நிப்பாட்டிடலாம். உங்களுக்கு வயிறு தான் ப்ராப்ளம் அப்படின்னா இந்த உணவுகள் ஃபர்மெண்டட் ஃபுட்ஸ் நல்லா சாப்பிடுங்க. ஓகே, தயிர், பழைய சாதங்கள் போன்ற ஃபர்மெண்டட் ஃபுட்ஸ் நல்லா சாப்பிடுங்க. ஓகே.